வந்து ஒரு அரசியல் அழுத்தம் இருக்கிறதா?
அது எவ்வளவு பெரிய கொடுமை! இது மாதிரி ஒரு கொடுமை இந்த தேசத்துல உலகத்துல இருக்கமா? ஒரு போட்டியாளர் போறாருன்னா முதல்ல அவங்களை செக் பண்ணுவாங்க, எவ்வளவு வெயிட்னுட்டு, எத்தனை எடை. ஐம்பது கிலோ பிரிவில் நீ கலந்து கொள்ளுங்கிறன்னா ஐம்பது கிலோ வெயிட் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் போட்டியிலேயே கலந்து கொள்ள விடுவாங்க. இது என்ன, இது உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு நடைமுறை இந்த வீராங்கனைக்கு வீரருக்கு நடந்திருக்கிறது என்றால் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் பாரத பிரதமர் இதில் தலையிடவில்லை? ஏன் இந்திய வெளியுறவு இதில் தலையிடவில்லை? ஏன் விளையாட்டுத்துறை இதில் தலையிடவில்லை? உடனே தலையிட்டு இது அநீதி, ஏன் இவருக்கு இந்த அநீதியை இழைத்திருக்கிறீர்கள்? ஏற்கனவே உலகம் முழுவதும் பல முறை வென்ற மூன்று வீரர்களை வென்றிருக்கிறார் அவர். வென்ற பிறகு இப்பொழுது தகுதி நீக்கம் எந்த அடிப்படையில்? அந்த பி டி உஷா ஒரு உறுப்பினர், பாஜகவை சார்ந்தவர், நீட்டா அம்பானி ஒரு உறுப்பினர், மோடிக்கு வேண்டியமானவர், இவர்களெல்லாம் வைத்து ஐம்பது கிலோ ஐம்பது கிராம் அதிகமாக இருந்தார்கள். ஆகையால் இவரை நாங்கள் தகுதி நீக்கம் செய்கிறோம். இது மாதிரி ஒரு கொடுமை இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஏன் தகுதி நீக்கம் செய்யறாங்க? உள்நோக்கம் இருக்கு. அந்த அம்மா வந்து எதிர்த்து போரிட்டாங்க, போராடினாங்க, சாலையில இறங்கி பிரிஜ் பூஷனுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். பிரிஜ் பூஷன் நேர் பாஜகவுடைய தலைவர், நாடாளுமன்றத்தில் அவருடைய உறவினர்கள்லாம் உறுப்பினராக இருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் மக்கள் இதயம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள்.